வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானுடைய அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி வேல் மந்திரம், அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், முருகப்பெருமானுடைய புத்தகங்கள் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதோடு நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கு, ஓம்பேல் விளக்கு இது எல்லாமே நம்மக்கிட்ட ஆடி ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சு வர நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான வினைகள் இருந்தாலும் அது வந்த வழியே ஓடுமாம். வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த நம்ம வேலினை வழிபாடு செஞ்சு வர நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான தடைகள், பிரச்சனைகள், குறைகள் இருந்தாலும் அது அத்தனையுமே நீங்கும். அப்படி முருகப்பெருமானுடைய அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி வேல் மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் ஒரு 11 முறையோ 27 முறையோ முடிந்தால் 108 முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு உரிய நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லிவாங்க. நிச்சயமாக இது உங்களை பலப்படுத்தும். ஓம் I'm cream வேல் காக்க, ஓம் I'm cream வேல் காக்க. முருகப்பெருமானுடைய இந்த ஒரே ஒரு வரி எளிமையான வேல் மந்திரத்தை தினமும் சொல்லிவாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எந்த விதமான வினைகள் நம்மளை சூழ்ந்தாலும் முருகப்பெருமான் கையில் இருக்கிற அந்த வேல் பாதுகாக்கும். அதனால முழு நம்பிக்கையோட சொல்லுங்க, அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதா இருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஆடி ஆஃபர் பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.